இரண்டாவது, தொழுகையில பேணுதலாக இருக்கணும். நாமும் பேணுதலாக இருக்கணும், நம்முடைய குடும்பத்தினர்களையும் ஏவணும். தாஹா என்ற அத்தியாயம் நூத்தி முப்பத்தி இரண்டாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், வ அமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா. நபியே, உம்முடைய குடும்பத்தினர்களையும் தொழுவும்படி ஏவுங்கள், நீங்களும் நிலைத்திருங்கள். லா நஸ்அலுக ரிஸ்கா, உம்மிடத்துல நாம ரிஸ்கை கேட்கல, எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு எதையும் என்ன இடத்துல கொட்ட சொல்லி நாம கேட்கல. நஹ்னு நர்சுகுக, உமக்கான ரிஸ்கை நாம வழங்குகிறோம். நீ தொழுகையில் ஒழுக்கமா இருக்கணும், உன்னுடைய குடும்பத்தினர்களும் தொழுவும்படி ஏவணும். அல்லாஹ் நம்ம இடத்துல ரிஸ்கை வழங்கிக்கலையே. வேற இது சம்பந்தமாக சொன்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ரப்ப வணங்குறதுக்கு என்னங்க செலவு? ஒரு பைசா கிடையாது. வேற சமூகங்களை போய் பார்த்து போ போய் பாருங்க, கோயிலுக்கு போறோன்னே அதை வாங்கணும் இதை வாங்கணும், அவ்வளவு ஏழு எட்டு லொட்டு லொஸ்க்கு நிறைய செலவுகள் இருக்கு. இங்க துண்டை போட்டுட்டு வந்துகிட்டே இருக்க வேண்டியதான். இங்க ஒழு செய்யறதுக்கான ஏற்பாடுகள், ஏசி, எல்லா விதமான வசதிகளும் இருக்கிறது. லா நஸ்அலுக ரிஸ்கா, உம்மிடத்துல நாம ரிஸ்கை கேட்கல, நஹ்னு நர்சுகுக, உமக்கான ரிஸ்கை நாம வழங்குகிறோம். செய்தி என்ன? நீயும் தொழுகையில ஒழுக்கமா இருக்கணும், உம்முடைய குடும்பத்தினர்களும் தொழுவும்படி ஏவணும். வலா தஜஅலு புயூத்தக்கும் குபூரா, அல்லாஹ் தஆலா சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அபூதாவூத் ஷெரீஃபுடைய இரண்டாயிரத்தி நாற்பத்தி இரண்டாவது ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா இருக்கிறாங்க, உம்முடைய வீடுகளை கபரஸ்தானாக ஆக்கிடாதீங்க. என்னன்னா தொழுவாம இருந்த வீடு கபரஸ்தான் அர்த்தம். நம்முடைய வீடுகள் பெரும்பாலும் இன்னைக்கு கபரஸ்தான்களாகத்தான் இருக்கிறது. அதனால தான் கிதாபுகள் எழுதுவாங்க, சுன்னத் தொழுகையில கூட வீடுகளில் தொழுகிறது சிறந்தது. பள்ளியில் தொழக்கூடாதெல்லாம் கிடையாது, தாராளமாக தொழுகலாம். அல்லாமா கீரனூரி அஹமது ரஹமத்துல்லாஹி அலைஹி ஹஸரத் அடிக்கடி சொல்வது உண்டு, பள்ளி ஃபர்து தொழுகைக்கான இடம். நம்முடைய முன்பின் சுன்னத்துக்களை நம்ம வீட்டில் தொழுகணும். ரசூலுல்லாவுடைய பெரும்பாலான செய்திகள் நஃபீல பூரா ரசூல்லா வீட்டில் செஞ்சுருக்கிறாங்க இல்லையா? சுன்னத் தொழுகையில் வீட்டில் தொழுகிறது சிறப்புன்னு சொல்கிறாங்க. வீடுகள் தொழுகை இல்லைன்னு சொன்னால் அந்த வீடு கபரஸ்தானுக்கு சமம். நம்முடைய வீடுகள் கபரஸ்தானங்களாக ஆகிவிடக்கூடாது. நாமளும் தொழுகையில் பேணுதலாக இருக்கணும். வ அமுர் அஹ்லக, உம்முடைய குடும்பத்தினர்களையும் தொழும்படி ஏவணும். நான் பல முறை இதுக்கு முன்பு பேசி இருக்கிறேன். நம்ம தஹஜத் கூட தொழுகிறோம் இல்லையா? தஹஜத்து தொழுவ தயாராக இருக்கிறோம். நம்முடைய குடும்பத்தில் ஃபஜர் கூட தொழுவ தயார் இல்லை இல்லையா? அவங்க ஃபர்து கூட தொழுவ மாட்டேன்றாங்க. நம்ம நஃபீல் தொழுது என்ன ஃபாயிதா? அல்லாஹ் கேட்பான் இல்லையா? இந்த வசனத்திற்கு பிறகு, இந்த வசனம் இறங்கியதுக்கு பிறகு ரசூலுல்லாவை பற்றி சொல்லப்படுகிறது. ரசூலுல்லாவுடைய வீட்டிலிருந்து அநேகமாக ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் தூரத்தில் ஹஸரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா வீடு. ரசூலுல்லாஹ் தினமும் செல்வார்கள். ஐக்கல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலியம் வ ஃபாத்திமா வ ஹசன் ஹுசைன், ரசூலுல்லாஹ்வுடைய குடும்ப உறுப்பினர்களாகிய அலிய, ஃபாத்திமாவை, ஹசன் ஹுசைனை ரசூலுல்லாஹ் தினமும் ஃபஜ்ர் தொழுகைக்கு சென்று எழுப்புவார்கள். யார் அந்த ஃபாத்திமா? நம்ம வீட்டு ஃபாத்திமாவா? எட்டு மணிக்கு எழுப்போம், எந்திரிக்க மாட்டாங்களே. சையதத்து நிசாய் அஹ்லில் ஜன்னா, சொர்க்கத்தில பெண்களுக்கான தலைவி ஹஜ்ரத் ஃபாத்திமா.
அல் அலியு ஃபில் ஜன்னா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சொர்க்கவாசி ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. வல் ஹஸனு வல் ஹுசைனு சய்யிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா. குத்பாவுல வார வாரம் கேட்கிறோமே, ஹஸரத் ஹசன் ஹுசைன் சொர்க்கத்திலே இளைஞர்களுக்கான தலைவர். சொர்க்கமே அந்த குடும்பத்துடைய கட்டுப்பாடுல இருந்துச்சு. அந்த குடும்பத்துடைய கையில தான் சொர்க்கமே இருந்துச்சு. அந்த சொர்க்கம் என்று சுப செய்தி சொல்லப்பட்ட நபர்களை ரசூலுல்லாஹ் தினமும் காலையில சென்று எழுப்புவார்கள் தொழுவும்படி. பக்கத்துல இருக்கக்கூடிய வீட்டுக்காரமாக கூட நம்மளால எழுப்ப முடியல. செய்தி விளங்கணும். இது வந்து ரொம்பவும் முக்கியமான சில செய்தி. பரக்கத்து வேணும்னு சொன்னா இதையெல்லாம் செய்யணும். இதை எதையும் செய்ய மாட்டேன் பரக்கத்து கொடுன்னு அல்லாஹ் அவ்வளவு மடையன் கிடையாது. நான் சொல்ற ரூட்ல நீ வந்தீங்கன்னா உனக்கான வழிகளை நான் கொடுப்பேன். நீ சொல்ற எதையும் நான் கேட்க மாட்டேன், எனக்கான வழிகளை நீ கொடுக்கணும்னு அல்லாஹ் அவ்வளவு மடையன் கிடையாது இல்லையா? அருமையான வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத், நாமளும் தொழுகையில பேணுதலாக இருக்கணும், நம்முடைய குடும்ப உறுப்பினர்களும் தொழும்படி ஏவணும். முதல் இரண்டாவது செய்தி.